அடுத்து ஒரு மூலிகை மறந்துட்டேன் நான். இது வந்து பார்த்தோன்னா என்னுடைய மரத்தில் வெள்ளை இருக்கும் புல்லுருவி, எல்லாத்துலேயும் போட்டுருக்கிறேன், இதில் போடுறேன். வெள்ளை இருக்கும் புல்லுருவி, இருக்கிறதுலே வெள்ளை இருக்க புல்லுருவி சகலத்தையும் வெல்லக்கூடிய மூலிகை. இது நான் நிறைய குழுவிலெல்லாம் கொடுத்துருப்பேன், சில பேருக்கெல்லாம் காசியில் கொடுத்த மூலிகை கூட கொடுத்துருப்பேன். இது அதில் போடல, இருந்தாலையும் நான் இதெல்லாம் கிடைக்காது, இருந்தாலையும் நான் போட்டிருக்கிறேன். அடுத்து வந்து சந்தனப்பொடி. சந்தனம்னா நம்ம நெத்திக்கு வைக்கிறோங்க பாருங்கள், அந்த சந்தனம். அடுத்து திருமஞ்சனம். இந்த கொம்பு மஞ்சளை அரைச்சி விற்கிறது தான் திருமஞ்சனம். நிறைய பேர் திருமஞ்சனம் தெரியாதுங்கிறங்க, திருமஞ்சனம். அடுத்து வந்து குங்குமம். எந்தனா குங்குமம் போடுங்க, மெரூன் குங்குமம், தாளங்குங்குமம் எதனா போடுங்க. அடுத்து வந்து விபூதி. விபூதி இது வந்து நார்மல் விபூதி. இது இவ்வளோ போட்டாலே இன்னும் ஆட ஆட போயிட்டு பாதி ஆயிரும். இந்த மூலிகையெல்லாம் வேருங்க தூக்கிது. எவ்வளோ மூலிகை கொண்டு வந்து பார்த்தோன்னா இவ்வளோ ஆயிரும். அதே நாட்கள் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகுன்னா வேருங்கெல்லாம் மக்க ஆரம்பிச்சிடும். மக்கி மக்கி அது கூட விபூதி மாதிரி ஆயிரும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, நான் இவ்வளோ ரப்பி போடுவேன் ஒரு காலை, சாமி ஒன்றும் இல்லாமல் மயான சாமலை ரப்பி கொடுத்துட்டான்றாங்க எல்லாம். அது ஒரு பிரச்சனை. இப்போ இந்த மாதிரி எப்போவுமே வந்து மயானம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் தொட மாட்டேன். ஒன்லி மூலிகை விஷயங்கள் மட்டும் தான் பண்ணுவேன் நான். ஏன்னா நம்ம வந்து வசி அதிகம் நான் யூஸ் பண்ணுறதுனால எல்லாமே மூலிகை அதிகம். இதுக்கு அடுத்து வந்து பார்த்தோன்னா நம்ம இந்த சக்கரம், தனதாட்சினி சக்கரம், இதிலே வந்து நீங்கள் புல்லை போட்டாலும் போதும், இந்த ரெண்டு ஒரே சுற்று வருது பாருங்கள், இது கூட போடுங்க, அது போட்டால் கூட வேலை செய்யும். என்னென்னா புல்லை போட்டால் இன்னும் நல்லது. இப்போ நான் வந்து எல்லாத்தையும் ஷார்ட்கட்டை பண்ணுறதுனால கொஞ்சம் இது இப்படி மடித்து மேலே வச்சுக்கோங்க. அடுத்து பச்சை கற்பூரம்.
சாணி அது மேலே விரட்டி மேலே.
அடுத்து இந்த பாருங்கள், இது நாட்டு இதுதான். நான் அழகாக இந்த மாதிரி தட்டி தட்டி நிறைய ஓட்டில் வச்சுக்கிறது. இது கூட எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 வருஷம் ஆகும் நான் ரெடி பண்ணி வச்சு ஒரு மூட்டை கட்டி அப்பப்போ யூஸ் பண்ணின்னு இருப்பேன். இந்த மாதிரி எல்லாமே ஸ்டாக் போட்டு வைக்கணும். இதே வேலை வெறி நான் சாதிக்கணுன்றதுனால எல்லாத்தையும் வச்சுக்கிறேன். நீங்கள் இது வரைக்கும் போய் என்ன இதெல்லாம் தட்டி வச்சுருக்கீங்களா? எப்போ வந்து சொல்லுங்கிறேன், பஸ்ஸு சாணம் எடுத்து வைங்கன்ட்டு. இப்படி சார். மஞ்சள் துணி நீங்கள் இதுக்கு பொதுவாக யூஸ் பண்ணிக்கலாம்.
பொறுமையாக அங்கே சுற்றி ஃபினிஷிங் வரும். இங்கே கொஞ்சம் பதட்டப்பா டைமிங்னால ஸ்பீடாக பண்ணுறேன். அங்கே நிதானமாக உள்ளே எல்லாத்தையும் ஒடிச்சு நொறுக்கி போடுவோம். இதில் அரசம் வேறு பெருசாக மாட்டிக்கிச்சு. இந்த மாதிரி நீங்களே கூட ஒன்றும் இல்லை, ஒரு 3 குடு கூட கட்டி வைங்க, தப்பு இல்லை. வீட்டில் நான் கீழே 2 குடு இருக்கும், மேலே 1 இருக்கும். இந்த மாதிரி என்ன பண்ணுங்க, 5 போட்டு இந்த மாதிரி வச்சு முடிச்சிருங்க. இந்த மாதிரி வச்சு முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பூவு மந்திரத்தை சொல்லி சொல்லி பூவு இது மேலே அப்படியே ஒரு 108 சொல்லி சொல்லி கூட சோகா சோகான்னு அந்த இது தனதாட்சினி மந்திரம் அது பார்த்தாலும் சொல்லி சொல்லி இப்படி போட்டுனாங்க. இது போடும் போது அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா இதுக்கு சுற்றுறம் நீங்கள் விளக்கு வச்சுருங்க. நெய் தீபம் 5 5 வச்சு சுற்றுறம் வச்சுட்ருங்க. 5 9 11 இந்த மாதிரி சுற்றுறம் வச்சுட்டு நீங்கள் மந்திரத்தை சொல்லி சொல்லி போட்டுனாங்க. இப்போ சப்போஸ் நீங்கள் கூட வீட்டில் எடுத்து போய் இந்த குடுவை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அர்ச்சனை பண்ணுங்கள், சொல்லி சொல்லி போடுங்க. இப்படி இப்படி மந்திரத்தை சொல்லி மனசுக்குள்ளே சொல்லி சொல்லி இது மேலே போட்டுனுவாங்க. முன்ன வந்து இப்படி வச்சுட்டு போட்டுன்னு வந்தாங்கன்னா நீங்கள் வந்து சொல்ல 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 இன்னும் அந்த ஆனந்தம் அடையும். இன்னும் கொஞ்சம் நஞ்சு இப்போ நான் என்ன பண்ணாலும் உங்கள் பேர் வச்சு சொன்னாலையும் அந்த கர்மலை என்ன பண்ண வெளியே வந்துடும். அதனால தான் அந்த பூஜைகள் பண்ண பண்ண அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே இன்னும் இறங்க ஆரம்பிச்சிடும். இதில் உங்களை முடிஞ்ச வரையும் நீங்கள் மனசுக்குள்ளேயே ஃபஸ்ட்டு இது கூட வந்து பார்த்தோன்னா கணபதி மந்திரம் சொல்லி அந்த மூல மந்திரம் சொல்லி போடுங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா நீங்கள் உபாசனை எதாவது காளி வராகி எதனா பண்ணியிருந்தால் அந்த மந்திரத்தை சொல்லி போடுங்க. லாஸ்ட் வந்து தனதாட்சினி மந்திரம். தனதாட்சினி மந்திரம் அது கீழே இருக்குது பாருங்கள். அந்த மந்திரம் பாருங்கள், ஈஸியாக தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தோன்னா பின்னாடி இருக்குது பாருங்கள், ஈஸியான மந்திரம் தான் இது. டக்குன்னு இந்த கீழே இருக்குது பாருங்கள், சீக்கிரமாக வா வான்றது இது கூப்பிடக்கூடிய டக்குன்னு ஓடி வரக்கூடிய மந்திரம் இது. இது வந்து நீங்கள் போட்டு இது பண்ணின்னு வந்து சொல்லின்னு வந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நல்ல பவர் இருக்கும். இது கூட வந்து பார்த்தோன்னா நல்ல வாசனை திரவங்கள் அடிக்கடிக்கோ இது மேலே தெளித்து விடுங்க. ஜவ்வாது, சிவப்பு சந்தனம், மல்லி அதெல்லாம் அப்பப்போ லைட்டு இது மேலே தெளிச்சிட்டு நீங்கள் அப்படியே இது பண்ணின்னு வந்துடுங்க. இதில் வந்து இன்னொன்று பார்த்தோன்னா தங்கம் வெள்ளி இது உள்ளே போட்டு பண்ணாங்கன்னா இன்னும் நல்லது. அப்படி தங்கம் வெள்ளி இல்லாதவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வெள்ளி தாய் தெரிஞ்சுங்க, ஒரு வெள்ளி தாயத்தை வாங்கி நீங்கள் என்ன பண்ணுறேன்னா அந்த சாதாரண தாயத்தை வந்து இது உள்ள அப்படியே வெள்ளியை மட்டும் வாங்கி தாயத்தை கயிறு போட்டு இப்படி கட்டி விட்டுருங்க. அந்த வெள்ளி படுற மாதிரி இதில் கட்டி விட்டுங்கன்னா வெள்ளி இருக்கும். இப்போ குடுவாங்களுக்கு தான் இது கிடைக்கும். இதுக்கு முன்ன வானவங்கெல்லாம் நீங்கள் வந்து இது என்ன பண்ணுங்கள், இது பண்ணிக்கங்க. ஆமாம், வெள்ளி தாயத்து போட்டு கட்டிடுங்க. கட்டிட்டு நீங்கள் வந்து இதுக்கு பூஜை பண்ணிடுவாங்க. இது கூட வந்து பார்த்தோன்னா இந்த தட்டு ரப்பி என்ன பண்ணணும்னா வெறும் சில்லறை காயினுங்க என்ன பண்ணுன்னா இந்த 1 ரூபா 5 ரூபா பழைய காயினுங்கள்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் தட்டு ரப்பி கொட்டிடுங்க. கொட்டிட்டு என்ன பண்ணுங்க, நீங்கள் வந்து தங்கம் இருந்தால் கூட ஒரு அந்த தாயத்தில் தங்கம் வெள்ளி எல்லாம் போட்டு உள்ளே கூட இதை வச்சு இப்படி கட்டிடுங்க. அப்படி கூட பண்ணலாம். நீங்கள் ஒரே தாயத்தில் சின்ன இது வெள்ளி தாயத்து வாங்கி 200 ரூபா, அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு வெள்ளி ரவை போட்டு இது தங்க ரவை போட்டு அதில் வந்து போட்டு இதில் கட்டிடுங்க, சரியாக போகுது. அப்போது அந்த வசியம் தங்கந்தாவே வசியம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நீங்கள் பாட்டு கட்டி விட்டு உங்கள் பாட்டுக்கு பூஜை பண்ணுங்கள். இல்லைன்னா மாலையை பண்ணி போட்டுங்க, ஒரு தாயத்து மாதிரி வெள்ளி பட்டை மாதிரி இருக்கட்டும். இல்லைன்னா இன்னொன்று பண்ணுங்கள், வெள்ளி செயின் போட்டு விட்டுருங்க கப்புன்னு. என்ன அதுக்கு சின்னதாக வெள்ளி செயின் ஒரு 1000 ரூபாயில் 500 750 ரூபாயிலே வரும். அழகாக ஒரு வெள்ளி செயின் போட்டு விட்டால் முடிஞ்சு போச்சு. தங்க செயின் கூட போனாங்க. ஆனால் இதை பூஜை பண்ணி தான் எக்காரணத்தை கொண்டு அடமானம் வைக்கக்கூடாது. இப்போ சொல்லிட்டு பாருங்கள், தங்க செயின் வெள்ளி செயின் உங்களால் முடிஞ்சால் போட்டுங்க. இது மேலே போட்டாவே இதாயிரும். அதை மட்டும் எக்காரணத்தை கொண்டும் அடமானம் போகக்கூடாது, யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அது அந்த அம்மா கழுத்தில் போட்டது என்றைக்கும் உங்கள் கிட்ட இருந்துனே இருக்கணும். நீங்கள் அடுத்து போகும்போது கூட அடுத்து பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்கிறீங்க, இதை தயவுசெய்து இது பண்ணாதுங்க, இது எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் இது விற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிருங்க. அந்த வெள்ளியோ அந்த தங்கம் இதோ வந்து இது வந்து பின்பற்றினுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இது நீங்கள் வந்து 48 நாள் உட்காந்து தினமும் இந்த மந்திரத்தை காலையில் சாயந்தரம் ஜெபிச்சுட்டு வாங்க. ஜெபிச்சுட்டு வர வரவே இந்த அம்மா வந்து அந்த வீட்டில் வந்து நல்ல நிரந்தர செல்வம், தங்க நாணயம், வெள்ளி, வெள்ளிக்கெல்லாம் பஞ்சமே இருக்காது. இது பண்ணால் வெள்ளிலாம் நிறைய டக்கு டக்குன்னு வரும். வெள்ளி தங்கம்லாம் ஓரளவுக்கு ஏதோ ஒரு வீட்டில் நம்ம வருமானம் வந்து இதெல்லாம் இல்லை அடமானம் வச்ச இதெல்லாம் கூட மூக்கக்கூடிய திறன் இதுக்கு உண்டு. நிறைய பேர் நான் சமயத்தில் கூட ஒரு ஆட்டோ ஓட்டுறவர் வந்து நாங்கள் ஏதோ ஒரு செலவு வாங்கின்னு இருக்கும்போது இவர்கிட்ட வந்து சொன்னாங்க. நான் சொன்னேன் இந்த மாதிரி தான். இப்போ அப்போ திருப்பத்தூருக்கு வந்திருந்தார். நாங்கள் தனதாட்சினி பண்ணோம் திருப்பத்தூர், இங்கே நம்ம டீச்சர் உங்கள் ஏரியாவுக்கு பின்னாடி தான். அந்த அம்மா கற்பகம் இவங்களுக்கு சொந்தக்காரு, சாமான் விற்கிறவங்க. அந்த பொண்ணு வந்து நான் இந்த மந்திரம் ஜெபிக்க ஆரம்பிச்சது எங்கள் வீட்டுக்கார் மொத்தம் நகை மூட்டுன்னு வந்து கொடுத்துட்டாரு. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சுன்ட்டு என்னை அறியாமல் இது சொன்னதும் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் பார்த்து நான்னாங்க. அப்போவே அது கிட்டத்தட்ட இருக்கும் ரொம்ப நாள். அந்த மாதிரி இதில் வந்து நிறைய விஷயம் இருக்குது. தங்க நகைகள் வெள்ளிகள் கண்டிப்பாக இதில் வரக்கூடிய விஷயம் இருக்குது. இந்த பழைய குடுவைக்காரெல்லாம் என்ன பண்ணுங்க தெரியுமோ, ஏன்னா முன்னெல்லாம் இவ்வளோ பவரை மை கொடுத்ததில்லை, இதுதான் முதல் முறையே பவரை கொடுத்துருக்குறேன். பழைய குடுவைக்காரெல்லாம் என்ன பண்ணுங்க, அழகாக எடுத்து இதில் தொடச்சிருங்க. நம்ம பன்னீர் போட்டு தொடச்சிட்டு திரும்பவும் இந்த மையை நான் இப்போ கொடுக்குற மையை இதே மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு திரும்பவும் பூ போட்டு ஒரு நீங்கள் பழைய குடுவைக்காரெல்லாம் ஒரு 21 நாள் 11 நாள் திரும்பவும் தீவிரமாக பூஜை பண்ணிங்க தனதாட்சினி. பழைய குடுவு வாங்கினவங்க மட்டும், பழைய ஆளுங்க. புதுசாக பண்ணுறவங்க 48 நாள் பண்ணுங்க, புரியுதுங்களா? அப்படி 1-2 பேர் மட்டும் முடியாதவங்க படையில் வச்சு 3 டைம் 4 டைம் சொன்னால் எல்லாரும் பண்ணுறக்கூடாது. அது சில ஏதோ 100ல் ஒருத்தருக்கு முடியாதவங்களுக்கு மட்டும்தான் அது. நீங்கள் அதே சாக்குன்னு வச்சு நான் பண்ண மாட்டேன் அதே கொடுக்கட்டும்னு கூடாதுங்க. உழைப்பு இருக்கணும் உடம்புல. அதனால் புரியுதுங்களா? நீங்கள் மந்திரம் சொல்லலைன்னா கூட வேலை செய்யும். இந்தாலையும் நான் சொல்லிட்டேன், அட சாமி சொல்லிட்டாரு விட்றா, நாம் என்ன அது பூஜை பண்ணோம், பணம் வந்துடும்ன்றாரு. அதனால் இப்போ விட்றாரு, சாமி சொல்லிட்டாரு வந்துடும்னது இதில் உழுது பாருங்க. அதனால் நீங்கள் உங்களுடைய முயற்சி இதில் காட்டுங்க, கண்டிப்பாக இருக்கும். முடியாதவங்க ரம்மன்றதை குறி கொஞ்சம் மந்திரம் கூட சொல்லுங்கள். முடிஞ்சால் அப்பப்போ ஒரு 11 முறை அர்ச்சனை பண்ணுங்கள். 48 நாள் பண்ணவங்களாம் ஒரு 11 நாள் பண்ணிங்க. அது முடியலன்னா நீங்கள் தினம் கூட பண்ணுங்கள். சப்போஸ் குடுவை இல்லாதவங்களுக்கு நீங்கள் வந்து அந்த இதே இன்னொன்று பார்த்தோன்னா இந்த சங்கு கொடுப்போம், அதையும் வச்சுங்க. இந்த மையை வச்சுட்டு நீங்கள் 48 நாள் புதுசாக இப்போ புக் பண்ணிக்கிறவங்க எடுத்துன்னு போய் பண்ணுங்கள். அதே மாதிரி இது இந்த குடுவை இருக்கிற இடத்துல கண்டிப்பாக தனவசி நல்லா இருக்கும். இந்த திருமணம் ஆகாத தடைக்கிறவங்களுக்கு திருமணம் முடியும். இதிலேயே கூட தனதாட்சினி கூட பண்ணுறாங்க. நிறைய ஊரில் குடும்ப ஒற்றுமை நிறைய விஷயங்களை இவங்க பண்ணுவாங்க. ஆனால் நம்ம குறிக்கோளோட பண்ணணும். ஏதாவது ஒன்று நினச்சி பண்ணணும். நீங்கள் எல்லாத்தையும் நினச்சி பண்ணக்கூடாது. ஏதாவது ஒரு விஷயத்த இதில் நடக்கணும் எனக்கு, இல்லை ஒரு குழந்தை பிறக்கணும், இல்லை அது மட்டும் பண்ணிங்க, இல்லைன்னா ஒரு பணம் வரணும், இல்லை வெள்ளி வரணும், இல்லை தங்கம் வரணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரே கான்செப்டை வச்சு இதை பண்ணுங்க. கண்டிப்பாக இது வரும், குடும்ப ஒற்றுமை வரும். வீட்டு உள்ளே நுழைஞ்சாவே சந்தோஷமாக இருக்கும். நான் இந்த குடுவையை கொடுத்து ஒரு லேடி வீட்டில் பூஜை பண்ணுங்கிறாங்க, வழியை நீங்களா சரி அவங்களும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா இவங்களும் இல்லாமல் இன்னொரு ஒரு லேடி வந்து பார்த்தோன்னா பூஜை பண்ணின்னு இருந்தவங்க வெளியே போனாலும் சாமி வந்து வீட்டுக்குள்ளே போயிட்டார். இந்த அம்மா மந்திரம் சொன்னதும் என்னை ஏன்டா கோட்டான்னு வந்து அந்த அம்மா பயந்துட்டு இருக்கிறாங்க. நான் தானே வந்திருக்கிறேன், இந்த மாதிரி லட்சுமி வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி போனவன் வாக்கு சொல்லி இது பண்ணிவிட்டு நான் இந்த வீட்டுக்கு நிரந்தரமாக இருக்கிறேன், நான் இந்த வீட்டு விட்டு போக மாட்டேன், எனக்கு அவ்வளோ சந்தோஷம் இருக்குது, ஆனந்தம் இருக்குன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அந்த அம்மா முடிஞ்சிட்டு எனக்கே ஒரு குங்குமம் கொடுங்க கொஞ்சம் வச்சுன்னு போகிறான்னாங்க. இவங்க கொடுத்துட்டு என் நான் என்ன ஏமா உங்களை குங்குமத்தை எடுத்து கொடுக்க சொன்னான்னு தெரியல. ஐயோ சாமி தெரியாத கொடுத்துட்டேன் நான் குங்குமம். நல்லா சரி பரவாயில்ல விடுங்க, இனிமேல் இதில் இருக்கிற குங்குமம் வெளி ஆளுங்களுக்கு கொடுக்காதுங்க, சாமியே வந்து சொன்னால் கூட கொடுக்காதுங்க, கொஞ்சம் யோசனை பண்ணி பொறுமை இருங்க, என் குரு கிட்ட கேட்டு கொடுக்குறேன்னு கேளுங்க, நீங்கள் ஏன் கேட்க கொடுக்காதங்கன்னாங்க. அப்போது இந்த தனதட்சினி அவ்வளோ விஷயங்கள் பண்ணோம், இதை வச்சு நிறைய விஷயங்கள் பண்ணலாம். இதை வெறித்தனமாக பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஒரு குறுகிய காலத்திலே வெற்றி அடையலாம். வீட்டில் எந்த பிரச்சனைக்கும் இந்த குழந்தை இல்லாதவங்க, திருமணம், மற்ற அந்த கணவன் மனைவி அடங்காத பிள்ளைங்க, ஏதாவது ஒரு கான்செப்ட் எடுத்து கண்டிப்பாக 48 நாள் பண்ணாங்கன்னா நிறைவேறிடும் இதிலே. புரியுதுங்களா? அந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்க. இந்த தனதட்சினி குடுவை இந்த அம்மா கூட பண்ணாங்க. அவங்ககிட்ட மைக் கொடுங்க பார்க்கலாம் என்னென்ன சொல்கிறாங்களா அந்த குடுவை பற்றி. மைக் கொடுங்க.